Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் டூ தௌசண்ட் எயிட்டில் ரிலீஸ் ஆன பிஎல் அனிமி சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். சீரிஸோட நேம் கலாபட் காதலா. நம்ம கதையோட ஃபர்ஸ்ட் ஹீரோ நேம் மிசாக்கி. அவனை பற்றி சொல்லணும்னா ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பையன். ஆனால் படிப்பில் ரொம்பவே வீக்கான ஸ்டூடெண்ட்டு. ஆனால் இவனுக்கு மிட்சுஹாசிங்கிற ஃபேமஸான காலேஜில் எக்கனாமிக் படிக்கணுங்கிறத ஏமா வச்சுட்டு இருக்கான். நம்ம மிசாக்கிக்கு சரியாக படிப்பு வராதனால அவனோட அண்ணன் டக்கா ஹீரோ அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டான உசாமி கிட்ட தன்னோட தம்பிக்கு டியூட்டரிங் பண்ணி தர சொல்லி கேட்க உசாமியும் மிசாக்கிக்கு டியூட்டரிங் பண்ண சரின்னு ஒத்துக்கிறான். நான் இன்னும் உங்ககிட்ட உசாமி பத்தி சொல்லலன்னு நினைக்கிறேன். உசாமி தான் நம்ம கதையோட செகண்ட் ஹீரோ, பெரிய நாவலிஸ்ட். நம்ம உசாமி மிசாக்கி லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் மிசாக்கியோட லைஃப்ல என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத இனி வர எபிசோட்ஸ்ல பார்த்தலாம் வாங்க. சீரிஸோட ஓப்பனிங்லேயே மிசாக்கி ரிப்போர்ட் கார்டை பார்த்துட்டு என்னடா இது மார்க் ரொம்ப கம்மியா எடுத்திருக்கோம், இன்னும் நம்ம காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வேற நாலு மாசம் தான் இருக்கு, இந்த லட்சணத்துல மார்க் எடுத்தோம்னா காலேஜுக்கு போற நம்ம கனவு கனவாவே போயிடும் போலயே, இப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே டோர் ஓபன் பண்ணி வீட்டுக்குள்ள வர அங்க பார்த்தா டக்கா ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிட்டு உசாமி நிக்கிறான். இவங்க இவ்ளோ க்ளோஸா இருக்கிறத பார்த்தா மிசாக்கி உறைஞ்சு போய் அவன் அண்ணாவை பார்த்துட்டு இருக்க டக்கா ஹீரோ கேஷுவலா அட மிசாக்கி நீ வந்துட்டியா, இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு உசாமி, அப்புறம் உசாமி இவன் தான் என்னோட தம்பி மிசாக்கின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்க உசாமி மிசாக்கிய பார்த்து சிரிச்சுட்டு இவனா உன் தம்பி, உன்னோட சாயல் கொஞ்சம் கூட இல்லையேன்னு சொல்லி திமிரா பேச அதை கேட்டு கடுப்பான மிசாக்கி மனசுக்குள்ள இவனை பார்த்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே ரொம்ப மோசமா இருக்கே, இப்படிப்பட்ட நிலைமையில தான் நான் இவனை முதல் தடவை பார்க்கணுமா, இவன் எனக்கு டியூட்டரிங் பண்ணி என்ன ஆக போதோ ஒன்னும் புரியலன்னு சொல்லி மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்க. அடுத்த நாள் மிசாக்கி டியூட்டரிங்காக உசாமி தங்கி இருக்க விஐபி பில்டிங்க்கு வரான். விஐபி பில்டிங்கை பார்த்த மிசாக்கி இந்த விஐபி பில்டிங்கை பார்க்கும் போதே இங்க பணக்கார ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்க போலயே, அது சரி உசாமி மட்டும் என்ன சாதாரண ஆளா, பெரிய பணக்கார பையனாச்சே, அது மட்டும் இல்லாம அவர் சிறந்த நாவலிஸ்ட் வேற, அவரோட நாவலுக்கு பல அவார்ட்ஸ் வேற வாங்கியிருக்காரு, இப்படிப்பட்ட ஒருத்தங்கிட்ட நான் டியூட்டரிங் படிக்க போறேன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி மிசாக்கி ஹாப்பியா உசாமியோட ரூமுக்கு வந்து பெல் அடிக்க உசாமி டோர் ஓபன் பண்ண மாட்டான். அதை பார்த்தா மிசாக்கி இந்த உசாமி உள்ள இருக்கானா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அப்போ உசாமி மிசாக்கி கிட்ட அவன் டோர் பாஸ்வேர்ட் கொடுத்தது ஞாபகத்துக்கு வர அவன் அந்த பாஸ்வேர்டை போட்டு டோர் ஓபன் பண்ணி வீட்டுக்குள்ள வரான். அங்க பார்த்தா வீடு நல்லா மாளிகை மாதிரி இருக்க அதை பார்த்தா மிசாக்கி இது வீடா இல்ல மாளிகையான்னு சொல்லி சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்க அப்ப அங்க இருக்க டேபிள் மேல உசாமி நோட் எழுதி வச்சிருப்பான். அதை பார்த்தா மிசாக்கி அந்த நோட் எடுத்து படிக்க அதுல பார்த்தா உசாமி நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, டேபிள் மேல நீ படிக்க வேண்டிய நோட்ஸ் வச்சிருக்கேன் எடுத்து படின்னு எழுதி இருக்க மிசாக்கி சரி படிக்கலாம்னு சொல்லி அந்த நோட்ஸ் எடுக்க போக அந்த நோட்ஸ்க்கு பக்கத்துல இருக்க உசாமி எழுதின நாவல் புக் இருக்கு. அதை பார்த்தா மிசாக்கி அட இது ரொம்ப ஃபேமஸான நாவல் புக் ஆச்சே, இந்த நாவலுக்காக நான் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்ப இந்த நாவலை எழுதுனது உசாமி சந்தானான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அப்ப அந்த நாவலுக்கு பக்கத்துல இன்னொரு நாவல் புக் இருக்கு. ஆனா அந்த புக்ல பாத்தீங்கன்னா பாய்ஸ் லவ் பத்தி ரொமான்டிக்கா நாவல் எழுதி இருக்கு. அதுவும் உசாமிங்கிற நேம் இல்லாம வேற நேம்ல அந்த நாவல் எழுதி இருக்கு. அதை பார்த்த மிசாக்கி அப்படி இந்த நாவல்ல என்னதான் இருக்குன்னு சொல்லி அந்த புக்கை ரீட் பண்ணி பார்க்க அதுல பார்த்தா எயிட்டீன் பிளஸ் ரொமான்டிக் சீரிஸ் இருக்கு. அந்த நாவல்ல வர ஹீரோவோட நேம் வேற டக்கா ஹீரோன்னு இருக்கு. அதை பார்த்து கடுப்பான மிசாக்கி நேரா உசாமியோட ரூமுக்கு வரான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட மோசமான நாவல்ல என் அண்ணாவோட நேமை யூஸ் பண்ணிருப்ப, உன்னை முத தடவை பார்க்கும் போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, இப்ப அந்த சந்தேகம் உறுதியாயிடுச்சுன்னு சொல்லி மிசாக்கி கோபத்துல கத்திட்டு இருக்க, மிசாக்கி போட்ட சத்தத்துல உசாமி எழுந்து நம்ம மிசாக்கியை முறைச்சு பார்க்க, அதை பார்த்த மிசாக்கி அடடா டென்ஷன்ல உணர்ச்சி வசப்பட்டு கத்திட்டோமே, இவன் வேற பணக்கார பையன், பெரிய நாவலிஸ்ட் வேற, இவன் கிட்ட நம்ம கொஞ்சம் அடக்கி வாச்சிருக்கணுமோன்னு சொல்லி யோசிச்சுட்டு எவனா இருந்தா என்ன, எவனுக்கு நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லி திரும்பவும் மிசாக்கி அந்த புக்கை காட்டி, என்ன இதெல்லாம் இவ்வளோ மோசமான நாவலை நீ எதுக்காக என் அண்ணாவோட நேமை யூஸ் பண்ணியிருக்க, உனக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தா, என் அண்ணா ரொம்ப நல்லவன் தெரியுமா, அவனை மாதிரி ஒருத்தனோட நேமை டேமேஜ் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, இந்த உலகத்துல எத்தனையோ பசங்க இருக்காங்க, அவங்கள இந்த மாதிரி யூஸ் பண்றதை விட்டுட்டு என் அண்ணாவோட நேமை எதுக்காக நீ யூஸ் பண்ணுன்னு சொல்லி கேட்க, அதை கேட்டு கடுப்பான உசாமி எழுந்து மிசாக்கி பக்கத்துல வந்து உன் அண்ணா நான் அவன்கிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதா உன்கிட்ட சொன்னானான்னு கேட்க, அதை கேட்ட மிசாக்கி தயங்கிட்டே அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல, நானா தான் கேட்கிறேன், என் அண்ணாவோட நேமை எதுக்காக இந்த மாதிரி மோசமான நாவல்ல எழுதியிருக்க, எனக்கு அது சுத்தமா பிடிக்கலன்னு சொல்ல, அதை கேட்ட உசாமி மிசாக்கியோட கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து பெட்ல தள்ளி விட்டு அவன் மேல உட்கார, அதை பார்த்த மிசாக்கி என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லி கேட்க, உசாமி நீ தானடா சொன்ன இந்த உலகத்துல நிறைய பசங்க இருக்காங்க அவங்கள பயன்படுத்திக்கோன்னு, அதை தான் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா நீயும் ஒரு பையன் தானேன்னு சொல்ல, அதை கேட்ட மிசாக்கி பயங்கரமா ஷாக்காக உசாமி நம்ம மிசாக்கியோட டி ஷர்ட்குள்ள கையை விட்டு தடவிட்டே அவனோட கழுத்துல கிஸ் பண்ண, மிசாக்கி இங்க பாருப்பா நான் சொன்னதை நீ தப்பா புரிஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன், என்னை விடுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க, உசாமி எதுக்காகடா இப்படி கத்திட்டு இருக்க, டி கிரேட் இடியட்னு சொல்ல, அதை கேட்டு டென்ஷனான மிசாக்கி இங்க பாரு என் படிப்பை பத்தி பேசி என்னை கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, முதல்ல நீ என் மேல இருந்து கையெடுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க, அதை கேட்ட உசாமி ஓ அப்படியான்னு சொல்லி மிசாக்கியோட பிரைவேட் பார்ட்ல டச் பண்ணி அவனை செடியூஸ் பண்ணிட்டு இருக்க, இங்க காட்டு கத்து கத்திட்டு இருந்த நம்ம மிசாக்கி போட்டி பாம்பா அடங்கி போக, அதை பார்த்த உசாமி சிரிச்சுட்டு என்னடா நீ அதுக்குள்ளேயே ஆஃப் ஆயிட்டேன்னு சொல்லி கிண்டல் பண்ண, அதை கேட்ட மிசாக்கி எனக்கு வர ஆத்திரத்துக்கு இவன் அப்படியே அடிச்சு கொல்லணும் போல இருக்குன்னு சொல்லி மனசுக்குள்ள கத்திட்டு இருக்க, ஒரு வழியா ரெண்டு பேரும் ஜென்டில்மேன் மாதிரி உட்காந்து பேச ஆரம்பிக்க உசாமி கேஷுவலா மிசாக்கி கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். உனக்கு தெரியுமா நான் எப்பவுமே மிடில் கிளாஸ்ல பிறந்திருக்க கூடாதா, அந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியில நான் பிறந்திருந்தேன்னா எப்படி இருந்திருப்பேன்னு சொல்லி பல கனவுகளை கண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம அதுக்காக நான் பல விஷயங்களை சேகரிக்கவும் ஆரம்பிச்சேன். குறிப்பா சொல்லணும்னா நான் அதிகமா பொம்மைகளை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அதுல பெஸ்டானவன் இதோ என் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கானே இவன் தான், இவனோட பேரு சுசுகி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்ல, அதையெல்லாம் கேட்ட மிசாக்கி கன்ஃபியூஸ் ஆகி உசாமியை பார்த்துட்டு இருக்க, உசாமி என்னாச்சு எதுக்காக என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, மிசாக்கி ஸ்டைலா சிஐடி ரேஞ்சில் உட்காந்துட்டு இப்ப எனக்கு புரியுதே, இதுக்கப்புறம் நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உன்னை பத்தி நான் சொல்றேன் கேளுன்னு சொல்லி கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். உன்னோட அப்பா பெரிய பிசினஸ் மேனா இருந்திருப்பாரு, உன்னோட அம்மா பெரிய ஃபேமஸான ஆக்டரா இருந்திருப்பாங்க, இப்படி உன்னோட பேரண்ட்ஸ் அவங்க ப்ரொஃபஷனல்ல பிஸியா இருந்ததுனால உன்னை கவனிக்க மறந்துருப்பாங்க, அதனால நீயும் சின்ன வயசுல இருந்து தனிமையிலேயே வளர்ந்திருப்ப, தனிமையில வளர்ந்தனால உன்னோட பயத்தை வெளிக்காட்டிக்காம இருக்கணுங்கிறதுக்காக ரூடா எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்கிற. அப்புறம் உனக்கு பெரிய ஸ்போர்ட்ஸ் கார் இருந்திருக்கும், அது கூடவே லாங் ஹேர் வச்ச ஒரு டாக் உன் கூட இருந்திருக்கும், அதனோட நேம் கூட சுசுகி, என்ன நான் சொல்றதெல்லாம் சரியான்னு கேட்க, அதை கேட்ட உசாமி இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், நீ சொன்னது எல்லாமே சரிதான்னு சொல்ல, அதை கேட்ட மிசாக்கி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு அதானே பார்த்தேன் என் கணிப்பு தப்பாகாதே, இப்ப நான் உனக்கு பசங்க மேல அட்ராக்ஷன் வந்ததுக்கான காரணத்தை சொல்றேன் கேளு. நீ சின்ன வயசுல யாரோட அன்பு கிடைக்காம அன்புக்காக நீ ஏங்கிட்டு இருந்திருப்ப, அந்த டைம்ல உனக்கு டியூட்டரிங் பண்ண யங்கான ஒரு டீச்சர் வந்திருப்பாரு. அவரு உன் மேல அதிகமான அக்கறையும் அன்பையும் காட்டியிருப்பாரு. அதை பார்த்த உனக்கு அவர் மேல காதல் வந்திருக்கும். அந்த காதல் மூலமா தான் நீ ஒரு கேங்கிறதையே கண்டுபிடிச்சிருப்ப கரெக்டானு சொல்லி கேட்க உசாமி டீயை குடிச்சுக்கிட்டே இங்க பாருடா, இப்ப நீ சொன்ன கதையை மட்டும் நியூஸ் பேப்பர்ல ரிலீஸ் பண்ணேன்னு வச்சுக்கோ, அடுத்த ரைட்டர் அவார்டு உனக்கு தான் தெரியுமா, நீ என்னை விட பயங்கரமா கதை எழுதுறியேன்னு சொல்ல அதை கேட்ட மிசாக்கி டென்ஷன் ஆகி நம்ம உசாமியை பார்க்க உசாமி நம்ம கதை அடிச்ச வரைக்கும் போதும், இப்ப நம்ம வந்த வேலையை பார்க்கலாமா, ஆமா உனக்கு எந்த யூனிவர்சிட்டியில காலேஜ் படிக்க ஆசைப்படுறேன்னு கேட்க மிசாக்கி சந்தோஷமா மிட்சுகாசி யூனிவர்சிட்டின்னு சொல்ல அதை கேட்ட உசாமி என்னது மிட்சுகாசி யூனிவர்சிட்டி, அது ஃபேமஸான யூனிவர்சிட்டி தெரியுமா, அங்க நீ படிக்கணுமான்னு சொல்லி நக்கலா சிரிக்க அதை கேட்டு கடுப்பான மிசாக்கி எழுந்து நான் படிச்சா மிட்சுகாசி யூனிவர்சிட்டியில தான் படிப்பேன்னு சொல்லி கத்திக்கிட்டே இங்க பாரு இந்த நக்கல் பண்ணி சிரிக்கிற வேலையில என்கிட்ட வேண்டாம், நீ எனக்கு டியூட்டரிங் பண்ணலைனாலும் உன்னோட உதவி இல்லாமலே என்னால அந்த யூனிவர்சிட்டியில படிக்க முடியும்னு சொல்ல உசாமி ஓ அப்படியா, உனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கா, ஆனா நான் ஆல்ரெடி உன்னோட எக்ஸாம் மார்க்கை பார்த்தேன், ஏன்டா இவ்வளோ கேவலமாவா மார்க் எடுத்திருப்ப, இந்த மார்க்கை எடுத்துட்டு நீ என் உதவி இல்லாமலே பெரிய ஃபேமஸான காலேஜ்ல படிக்க முடியும்னு எப்படிடா வாய் கூசாம சொல்றேன்னு கேட்க அதை கேட்ட மிசாக்கி என்னடா இவன் நம்மள இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறானே, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்க உசாமி மிசாக்கியோட பேப்பரை பார்த்துட்டு நீ எடுத்திருக்க மார்க்குக்கு சாதாரண காலேஜ்ல கூட எக்கனாமிக் டிபார்ட்மெண்ட் கிடைக்காதுடா, அப்படி இருக்கும்போது அந்த காலேஜ்ல உனக்கு எப்படி கிடைக்கும், ரொம்ப கஷ்டம், பேசாம முடிவை மாத்திக்கோ, அதான் உனக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்ல மிசாக்கி முடியாது, படிச்சா நான் எக்கனாமிக் தான் படிப்பேன், அதுவும் மிட்சுகாசி காலேஜ்ல தான் படிப்பேன்னு சொல்லி கத்திட்டு திடீர்னு சோகமான மிசாக்கி ஏன்னா அந்த காலேஜ்ல எக்கனாமிக் படிக்கணுங்கிறது என் அண்ணாவோட கனவுன்னு சொல்ல அதை கேட்ட உசாமி இப்ப எதுக்காகடா உன் அண்ணா டக்கா ஹீரோவை பத்தி பேசுறேன்னு கேட்க மிசாக்கி இப்ப நான் சொல்ற விஷயம் உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்கு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்ல என்னோட பேரண்ட்ஸ் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு அப்புறம் என் அண்ணா தான் என்னை பொறுப்பா பாத்துக்க ஆரம்பிச்சான், அதுக்காக அவனோட படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டான், என்னாலதான் என் அண்ணா ஆசைப்பட்ட காலேஜ்லயும் டிபார்ட்மெண்ட்லயும் படிக்க முடியாம போயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன், நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் என் அண்ணா படிக்கணும்னு ஆசைப்பட்ட காலேஜ்ல என் அண்ணா படிக்கணும்னு ஆசைப்பட்ட டிபார்ட்மெண்ட் படிக்கணும், என் அண்ணனோட கனவை நான் நினைவாக்கணும்னு சொல்ல அதை கேட்ட உசாமி எழுந்து மிசாக்கியோட பக்கத்துல வந்து அவன் தலையை தடவி விட்டுக்கிட்டே கவலைப்படாத, என்ன மாதிரி ஒரு டீச்சர் உனக்கு டியூட்டரிங் பண்ணா நீ எப்படி ஃபெயில் ஆக முடியும், இதுக்கப்புறம் நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன்னு சொல்ல அதை கேட்ட மிசாக்கி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு திடீர்னு மனசுக்குள்ள அம்மா இவன் இந்த முடிவை எடுக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான்.
என்ன
உண்மையை சொல்லணும்னா நம்ம உசாமிக்கு மிசாக்கியோட அண்ணன் டக்கா ஹீரோ மேல ஒரு கண்ணு, அவனை ஒன் சைடா உசாமி ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப மிசாக்கி அந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணானா அதை பார்த்து டக்கா ஹீரோ கண்டிப்பா சந்தோஷப்படுவான். அவன் சந்தோஷத்தை பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம உசாமி டியூட்டரிங்க்கு ஓகே சொல்லியிருக்கான், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப அப்படியே கொஞ்ச நாள் போக உசாமி மிசாக்கிக்கு அவன் சொன்ன மாதிரியே பெஸ்டா டியூட்டரிங் பண்ணிட்டு இருக்க ஃபைனலா மிசாக்கி அவன் எந்த அளவுக்கு தேறி இருக்கான்னு பாக்குறதுக்காக மாடல் டெஸ்ட் வைக்க அந்த டெஸ்ட்ல நம்ம மிசாக்கி செவன்டி பர்சன்டேஜ்க்கு மார்க் எடுத்து பாஸ் பண்ணிடுறான். அதை பார்த்த உசாமி பரவாயில்லையே உன்கிட்ட நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னு சொல்ல அதை கேட்ட மிசாக்கி கெத்தா பார்த்தையா நான் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன்னு, அப்ப இத்தனை நாளா நான் நல்லா தான் படிச்சுட்டு இருந்திருக்கேன், என்னோட திறமை எனக்கே தெரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை கேட்ட உசாமி கடுப்பாக மிசாக்கி மனசுக்குள்ள ஆனா உசாமி சன் மட்டும் டியூட்டரிங் பண்ணாம இருந்திருந்தா என்னால இவ்வளவு மார்க் எடுத்திருக்க முடியாது. ஆனா இந்த விஷயத்தை எதுக்காக வெளியே சொல்லி இவனை பெரிய ஆளாக்கணும்? ஆமா அது இருக்கட்டும், நான் எதுக்காக இவனை இவ்வளோ மரியாதையா உசாமி சன்னு கூப்பிட்டு இருக்கேன்? இந்த மரியாதை எந்த விதத்துல இருந்து வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அவன் மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்க. இங்க உசாமி அந்த மார்க்கை பார்த்துட்டு டக்கா ஹீரோ மட்டும் இந்த மார்க்கை பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்ல, அதை கேட்ட மிசாக்கி ஆமா நான் கேட்கறேனேன்னு தப்பா நினைக்காத, நீ என் அண்ணாவை லவ் பண்றியான்னு கேட்க, உசாமி அதை எதுக்காக நீ கேட்கறேன்னு சொல்லி நம்ம மிசாக்கியை திருப்பி கேட்க, மிசாக்கி இல்ல நான் சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன், அது மட்டும் இல்லாம என் அண்ணாக்கு ஆல்ரெடி கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்ல, உசாமி எனக்கு தெரியும், அதை பத்தி நீ கவலைப்படாத, என்னால டக்கா ஹீரோவோட லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா என்னோட லவ் வெறும் ஒன் சைடு லவ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு என் வீட்டுல ஒரு நாவல் பார்த்தையே, அது என்னோட தனிப்பட்ட ஃபீலிங்ஸ் மட்டும் தான் சொல்ல, அதை கேட்ட மிசாக்கி நீ என் அண்ணாவை அவ்வளோ லவ் பண்றேன்னா பேசாம என் அண்ணாவோட லவ்வரை பிளான் பண்ணி பிரிச்சு விட்டுட்டு உன்னோட லவ்வை எதுக்காக என் அண்ணாக்கு ப்ரூஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அதை கேட்ட உசாமி சிரிச்சுட்டு நீ சின்ன பையன் உனக்கு இது புரியாது, நான் அவன் கிட்ட என் காதல சொல்லி உன் அண்ணாக்கு எனிமியாகிறத விட ஒரு ஃப்ரெண்டா அவன் பக்கத்துல இருக்கிறதே எனக்கு சந்தோஷம் தான் சொல்ல, அதை கேட்ட மிசாக்கி இப்பதான் எனக்கு புரியுது, உசாமி சன் என் அண்ணா மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்காரு, அதனாலதான் அவர் என் அண்ணாவை ஒரு பொக்கிஷ மாதிரி பாத்துக்கிறாரு, இப்படிப்பட்டவரோட காதலை என் அண்ணானால புரிஞ்சுக்க முடியலையேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க, இப்ப அப்படியே நாலு மாசம் ஓடி போக மிசாக்கி எழுதின என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ரிசல்ட் வருது. அதுல மிசாக்கி ஏ கிரேட் எடுத்து பாஸ் பண்ணியிருக்க. ஹாப்பியான மிசாக்கி இந்த விஷயத்தை நான் முதல்ல உசாமி சன் கிட்ட சொல்லணும்னு அங்கிருந்து வேகமா ஓடி போயிட்டு இருக்க. அப்ப திடீர்னு ஸ்டாப் பண்ண மிசாக்கி ஆமா நான் எதுக்காக இந்த விஷயத்த முதல்ல உசாமி சன் கிட்ட சொல்லணும், இந்த சந்தோஷமான விஷயத்தை நான் முதல்ல என் அண்ணா கிட்ட தானே சொல்லியிருக்கணும், என்னாச்சு எனக்கு கொஞ்ச நாளாவே நான் அதிகமா உசாமி சனை பத்தியே நினைச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது, ஒருவேளை எனக்கு அவன் மேல ஃபீலிங்ஸ் வந்துருச்சா என்ன? இல்ல இல்ல அப்படி இருக்க வாய்ப்பு இல்ல, ஏன்னா எனக்கு பசங்களை பிடிக்காதேன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு நடு ரோட்ல கத்திட்டு இருக்க. அந்த சத்தத்தை கேட்ட ரோட்ல இருக்க எல்லாரும் மிசாக்கிய பார்த்துட்டு இருக்க. அப்ப அங்க உசாமியும் இருக்கான். அவன் மிசாக்கிய பார்த்துட்டு ஏன்டா எதுக்காக இப்படி நீ பைத்திய மாதிரி நடு ரோட்ல நின்னு கத்திட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க, மிசாக்கி ஹாப்பியா உசாமி கிட்ட வந்து எக்ஸாமோட ரிசல்ட் பேப்பரை காட்டி இங்க பாருங்க மார்க் வந்துருச்சு நான் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்ல, மார்க்கை பார்த்தா உசாமியும் பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு மிசாக்கியோட தலையை தடவி விட்டுக்கிட்டே ரொம்ப நல்ல மார்க் எடுத்திருக்க, சரி வா வீட்டுக்கு போலாம், இன்னைக்கு உன் அண்ணாவோட பர்த்டேங்கிறதுனால உன் அண்ணாவோட ஃபேவரட் கேக் வாங்கியிருக்கேன், நம்ம வீட்டுக்கு போய் வீட்டெல்லாம் டெக்கரேட் பண்ணி உன் அண்ணாவை welcome பண்ணுவோம் வான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அதை கேட்ட மிசாக்கிக்கு அப்பதான் இன்னைக்கு அவன் அண்ணாவோட பர்த்டேங்கிற விஷயம் ஞாபகத்துக்கு வர, அவன் எப்படா என் அண்ணாவோட பர்த்டேவை மறந்து போகணும்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க. அதை பார்த்த உசாமி என்னாச்சு இன்னைக்கு உன் அண்ணாவோட பர்த்டேங்கிறதையே மறந்துட்டியா என்னன்னு சொல்லி கேட்க, மிசாக்கி அதை எப்படி என் அண்ணாவோட பர்த்டேவை மறக்க முடியும், சரி வாங்க போவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்து வீட்டெல்லாம் டெக்கரேட் பண்ணி முடிக்க, இப்போ ஒரு வழியா ஒர்க் முடிச்சு டக்கா ஹீரோ வீட்டுக்கு வர உசாமியும் மிசாக்கியும் சேர்ந்து நம்ம டக்கா ஹீரோவை சர்ப்ரைஸ் பண்ண, அதை பார்த்த டக்கா ஹீரோ வாயடிச்சு போய் பார்த்துட்டு இருக்க, உசாமி டக்கா ஹீரோக்கு வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுக்க, அந்த கிஃப்ட்ல பார்த்தா காஸ்ட்லியான வாட்ச் இருக்கு. அதை பார்த்த டக்கா ஹீரோ இந்த வாட்ச் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும் போலயே, எதுக்காக பணத்தை வேஸ்ட் பண்றேன்னு சொல்லி கேட்க, உசாமி இன்னைக்கு உன்னோட பர்த்டே, அதனால வர கிஃப்ட்டை நீ வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம மிசாக்கிக்கு ஜலஸ் ஆக அவன் எதுக்காக நீ டோரை ஓபன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க, இரு நான் போய் டோரை சாத்திட்டு வரேன்னு சொல்லி டோர் கிட்ட போக அங்க பார்த்தா டோருக்கு வெளியே ஒரு லேடி நிக்கிறாங்க. அந்த பொண்ணை பார்த்தா மிசாக்கி ஆமா இவங்க யாருன்னு சொல்லி கேட்க, அக்கா ஹீரோ இவ தான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், நாங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கோம், இதை முதல்ல நான் உன்கிட்ட சொல்லணும்னு தான் ஆசைப்பட்ட உசாமின்னு சொல்ல, அதை கேட்டு உசாமி பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அவனோட ஃபீலிங்ஸை வெளியே காட்டிக்காம நீ ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்க டக்கா ஹீரோன்னு சொல்லி கேஷுவலா பேசிட்டு இருக்க.
ட
அதையெல்லாம் கேட்டு நம்ம மிசாக்கிக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. அவன் பக்கத்துல இருக்க செவுத்துல ஓங்கி ஒரு அடி போட அதை பார்த்த டக்கா ஹீரோ என்னாச்சு மசாக்கின்னு சொல்லி கேட்க, மசாக்கி எதுவும் இல்ல, இந்த சந்தோஷமான விஷயத்தை நம்ம ட்ரிங்க் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம், நான் போய் ட்ரிங்க் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி உசாமி சார் நீங்களும் என் கூட வாங்கன்னு சொல்லி மிசாக்கி உசாமியோட கையை பிடிச்சு வேகமா வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு வரான்.
உ வெளி
வெளியே வந்த மிசாக்கி நடு ரோட்ல நின்னு அழுதுகிட்டே சாரி உசாமி சார்னு சொல்ல, அதை கேட்ட உசாமி நீ எதுக்காக சாரி கேக்குறேன்னு கேட்க, மிசாக்கி அண்ணா எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு தெரியல, நீ அவன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்க, நீ அளவுக்கு அதிகமான காதலை கொடுத்தும் அவனால உன் அன்பை புரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சு.
மிசாக்கி
இப்ப என்னடானா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து இவ தான் என் லவர், இவளை தான் நான் மேரேஜ் பண்ணிக்க போறேன்னு உன் முன்னாடியே சொன்னானே, அதை கேட்டு உன் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும். இத்தனை வருஷத்துல நான் என் அண்ணா மேல கோவப்பட்டதே கிடையாது, ஆனா இன்னைக்கு என் அண்ணா சொன்னதை கேட்டு பயங்கர கோவம் வருது, அந்த கோவத்துல அவனை ஓங்கி ஒரு அடி கொடுக்கணும் போல தோணுதுன்னு சொல்லி கதறி கதறி அழுதுட்டு இருக்க. அதை கேட்ட உசாமி சிரிச்சுட்டு அதுக்கு எதுக்காகடா நீ இவ்ளோ அசிங்கமா நடு ரோட்ல நின்னு அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, மிசாகி என்னது அசிங்கமா அழுகிறனா, அட பக்கி நான் அழுகிறதே உனக்காகத்தான், அது மட்டும் இல்லாம நான் ஒரு தடவை அழ ஆரம்பிச்சுட்டேன்னு வச்சுக்கோ, என் அழுகையை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி அழுதுட்டு இருக்க.
மிசாக்கி
உசாமி மிசாக்கியோட பக்கத்துல வந்து அவனை கட்டி பிடிச்சி அவன் லிப்ல ஃபோர்ஸா கிஸ் பண்ண உசாமியும் எதுவும் சொல்லாம அந்த கிஸ் அக்செப்ட் பண்ணிக்க.
உசாமி
உசாமி மிசாக்கியை பார்த்து இப்போ உன்னோட அழுகை நின்றுச்சு பார்த்தையேன்னு சொல்லி மிசாக்கியை பார்த்து சிரிக்க, அதை பார்த்த மிசாக்கி வெக்கத்துல கண்ணெல்லாம் செவந்து போய் உசாமியை பார்த்துட்டு இருக்க. உசாமி நான் உன்னை கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சுக்கலாமான்னு சொல்லி மிசாக்கி உசாமியை டைட்டா கட்டி பிடிச்சுக்க, மிசாக்கி இங்க பாரு உசாமி சார், உனக்கு அழுகணும்னு தோணுச்சுன்னா மனசை விட்டு அழுதுரு, அப்பதான் உன் மனசுல இருக்க வேதனை குறையும்னு சொல்ல, அதை கேட்ட உசாமி போடா இடியட், நான் குழந்தையில இருக்கும் போதே நான் அலறதை மத்தவங்க பார்க்க கூடாதுன்னு நினைப்பேன், அப்படிப்பட்டவன் நான் எப்படி அழுவேன்னு சொல்லி நம்ம பையன் சைலண்டா அழுதுட்டு இருக்க.
மிசாக்கி அப்படிப்பட்ட அப்ப
நம்ம மிசாக்கி வாய்ஸ் ஓவர்ல அந்த நிமிஷம் உசாமி கண்ணுல இருந்து வந்து அந்த சூடான கண்ணீர் என் ஷோல்டர்ல விழுகிறதை என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த நிமிஷம் உசாமியோட கஷ்டம் என்னங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப என் மனசுல நான் ஏன் இவனோட ஃபர்ஸ்ட் லவ்வா இருந்திருக்க கூடாது, இல்ல இவனோட கண்ணீரை துடைக்கிற ஸ்பெஷல் பர்சனா நான் இருந்திருக்க கூடாதான்னு சொல்லி எனக்குள்ள பல கேள்விகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்
இப்ப அப்படியே பல மாசம் ஓடி போக டக்கா ஹீரோ அவன் சொன்ன மாதிரியே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒர்க்ல டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூருக்கு போக மிசாக்கி வேற வழி இல்லாம உசாமியோட அபார்ட்மெண்ட்ல தங்க ஆரம்பிக்கிறான்.
மிசாக்கி இப்
இப்போ ஒரு வழியா மிசாக்கி அவன் ஆசைப்பட்டபடியே மிட்சுகாசி யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ண காலேஜுக்கு போறங்கிற எக்ஸைட்ல நம்ம மிசாக்கி ஹேர் ஸ்டைல் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பார்த்து ரசிச்சுட்டு இருக்க உசாமி மிசாக்கியோட தலையை களைச்சு விட்டு என்ன கன்றாவிடா இது, இந்த ஹேர் ஸ்டைல உன்னை பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்குன்னு சொல்ல, அதை கேட்டு டென்ஷனான மிசாக்கி ஏன் மண்டை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு என்ன, காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டைலா தான் இருப்பாங்கன்னு சொல்ல, உசாமி இங்க பாருடா நீ வெறும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் உனக்கு அந்த யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்குன்னு சொல்ல, மிசாக்கி எப்படி இருந்தா என்ன, அதான் நான் காலேஜ் போறேன்லன்னு சொல்ல, அதை கேட்ட உசாமி ஆமாண்டா நீ வெயிட்டிங் லிஸ்டா இருந்தாலும் காலேஜ்க்கு போகத்தான் செய்வ, நீ வெயிட்டிங் லிஸ்டா இருந்தாலும் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணத்தான் செய்வ, நீ வெயிட்டிங் லிஸ்டா இருந்தாலும் எக்ஸாம் எல்லாம் எழுதுவ, நீ வெயிட்டிங் லிஸ்டா இருந்தாலும் உனக்கு டிகிரியும் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்க.
மிசாக்கி நீ
அதை கேட்டு கடுப்பான மிசாக்கி, இப்ப எதுக்காக என்ன நீ வெயிட்டிங் லிஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்லி என்னை குத்தி காட்டி பேசிட்டு இருக்க?
நான்
உன் கூட தங்கணும்னு நினைச்சேன் பார்த்தியா, அது என்னோட தப்பு தான். நான் உன் கூட தங்கினால தானே நீ இப்படி உன் இஷ்டத்துக்கு என்னை கலாய்ச்சி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி மிசாக்கி டை கட் பண்ண ட்ரை பண்ண மிசாக்கிக்கு சரியா டை கட்ட வர மாட்டேங்குது.
மிசாக்கி
அதை பார்த்த உசாமி, இரு நான் உனக்கு டை கட்டி விடுறேன்னு சொல்லி பயவுல மிசாக்கியை கட்டி பிடிச்ச மேனிக்கு டையை கட்டி விட்டுட்டு, பாரு நீ சரியா ஷர்ட் பட்டன் கூட போடல, சரி விடு நான் சரி பண்ணி விடுறேன்னு சொல்லி ஷர்ட் பட்டனை கழட்டிட்டு இருக்க.
இங்க மிசாக்கி
மிசாக்கி இவன் எதுக்கோ பிளான் பண்றாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல விடு எனக்கு காலேஜ்க்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. உசாமி மிசாக்கியோட பக்கத்துல க்ளோஸா வந்து, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை என்னோட ஸ்போர்ட்ஸ் கார்ல கொண்டு போய் உன் காலேஜ்ல ரெண்டு நிமிஷத்துல டிராப் பண்ணிடுவேன்னு சொல்லி உசாமி மிசாக்கிய மடியில உட்கார வச்சு அவன் வேலையை ஆரம்பிக்க, மிசாக்கி மனசுக்குள்ள அன்னைக்கு இந்த உசாமிக்கு பாவம் பார்த்தேன் பாத்தியா, அது என்னோட தப்பு தான், எப்ப நான் இவனுக்கு பாவம் பார்த்தனோ அப்ப இருந்து நான் இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி கத்திட்டு இருக்க.
உசாமி எப்
இதோட கலாபட் காதலன் Series Episode one complete ஆகுது.
உங்களுக்கு.
உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.